உடனே என்ன ஆகுது, எழுதும் பொழுது போறல. போராத பொழுது என்ன பண்றார் விநாயகப் பெருமான், தனக்கு இருக்கிறதுலேயே மிக அழகானது எது? தந்தம். யானைக்கு மிக அழகானது தந்தம். ஏன்? அதான் வெள்ளையா இருக்கு பாருங்க. எல்லாத்துக்கும் வெள்ளையின் மீது மோகம் நமக்கு இல்லையா? இப்போ திருநீர் வெள்ளையா இருக்கு, அது மீது மோகம் இல்லை, இல்லை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தள்ளி இருக்க போகின்றோம். ஆனால் தந்தத்தின் மீது அதை கடத்தலாமா நம்ம? அப்படி இருக்கு நம்மளுடைய எண்ணம் இல்லையா? அப்போ அவ்வளவு அந்த யானைக்கு எது மிக அழகான ஒன்றோ யோசிச்சு பாருங்க. யானை வந்து எவ்வளவு பெரிய தந்தம் இருக்கும். அப்படி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் யானைகள்லாம் பார்க்கறதுன்னு வைங்களேன், பார்க்கறதுக்கு எவ்வளோ கம்பீரத்தை காண்பிக்கக்கூடியது தானே அந்த யானையினுடைய சின்னமாக இருக்கிறது இல்லையா? அதையே ஒருவர் உடைப்பார் என்றால் அதை உடைக்க முடியுமா? நம்ம இருக்கிறதுலே அழகு எதுன்னு பார்த்து நம்ம நல்ல சட்டை பண்ணுறதுக்கு போய் கிழிச்சுப்பா போயிட்டு நம்ம அதை கிடைக்கணும்னா நல்லா அயன் பண்ணி பார்த்து கீத்து நல்ல துணியெல்லாம் போகாமல் நல்லபடியாக வச்சுக்கணும்னு பார்ப்போம் இல்லையா? ஞானத்தை பெற வேண்டும் என்றால் தன்னிடத்திலே மிக அழகான பொருளாக இருந்தாலும் எதை இழந்து எதை பெறுகிறோம் என்ற முடிவை நாம் தான் செய்ய வேண்டும். அதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நமக்கு முன்பாக இருக்கக்கூடியவர் தான் யாரு? விநாயகப் பெருமான். அழகாக உடைக்கின்றார். அந்த இடத்திலே மகாபாரதத்தை மீதி எழுதி முடிக்கின்றார் விநாயகப் பெருமான்.